செங்கேழ் அடுத்த சினவடி வேலும் திருமுகமும் பங்கே நிறைத்த நற்பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. Thirupugazh Neram அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த பணிவான வணக்கங்கள். இன்றைய திருப்புகழ் பழனியில் வீற்றிருக்கும் முருகன் மேல் அருணகிரிநாதர் அருளிய அவனிதனிலே என்று தொடங்குகின்ற 16 வரிப்பாடல். தனன தன தான தந்த தனன தன தான தந்த தனன தன தான தந்த தன தான. அருமையான சந்தம். பல்வேறு கலைஞர்கள் பல்வேறு விதமாக இந்த பாடலை கையாண்டிருக்கிறார்கள். அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளையோனாய். அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளையோனாய். அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய். அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய். சிவகலைகள் ஆகமங்கள் மிகவும் மறை ஓதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல். சிவகலைகள் ஆகமங்கள் மிகவும் மறை ஓதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல். தெரிவையர்கள் ஆசை மிஞ்சி வெகு கவலையாய் உழன்று திரியுமடியேனை உன்றன் அடி சேராய். தெரிவையர்கள் ஆசை மிஞ்சி வெகு கவலையாய் உழன்று திரியுமடியேனை உன்றன் அடி சேராய். மௌன உபதேச சம்பு மதியருகு வேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவர்.
மௌன உபதேச சம்பு மதியருகு வேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவர் மணமகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமார துங்க வடிவேலா. மணமகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமார துங்க வடிவேலா. பவனி வரவே உகந்து மயிலின் மிசையே திகழ்ந்து படியதிரமே நடந்த கழல் வீரா. பவனி வரவே உகந்து மயிலின் மிசையே திகழ்ந்து படியதிரவே நடந்த கழல் வீரா. பரமபதமே செறிந்த முருகனெனவே உகந்து பழனிமலை மேலமர்ந்த பெருமாளே. பரமபதமே செறிந்த முருகனெனவே உகந்து பழனிமலை மேலமர்ந்த பெருமாளே. சிவகலைகளாகமங்கள் மிகவும் மறை ஓதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல் தெரிவயர்கள் ஆசை மிஞ்சி வெகு கவலையாய் உழன்று திரியும் அடியேனை ஒன்றன் அடி சேராய். பரமபதமே செறிந்த முருகனெனவே உகந்து பழனிமலை மேலமர்ந்த பெருமாளே. பழனிமலை மேலமர்ந்த பெருமாளே. அவனிதனிலே பிறந்து மதலை எனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளைஞனாய். அவனி என்றால் பூமி. இந்த பூமியிலே பிறந்து குழந்தை என தவழ்ந்து அழகு பெறும் வகையில் நடைப்பழகி இளைஞனாக வளர்ந்து அருமழலையே மிகுந்து குழலினிது யாழினிது என்பர் தம்மக்கள் மழலை சொல் கேளாதவர் என்பார் வள்ளுவர். மழலை என்பது குழந்தைக்கும் தாய்க்கும் புரியக்கூடிய பாஷை.
அரிய மழலை சொல்லே மிகுந்து வர குதலை மொழியே சொற்களையே பேச. குதலை மொழி என்பது முன்னுக்கு பின் முரணாக இருக்கும். அந்த குழந்தை மாமா வந்த அவர்களை பார்த்து, நேற்றி வருவியா, நாளைக்கு வந்தியா, நாளைக்கு வந்தியே அதுபோல் நேற்றும் வருவியா என்று கேட்கும். அதுதான் குதலை மொழி. நாம் மொழி மாற்று பொருளோலாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் அந்த பாஷையை. அதிவிதமதாக அதிக விதமாக வயதுக்கு ஒப்ப வளர்ந்து, அதிவிதமதாய் என்னவென்றால், ஒரு குழந்தைக்கு 8 வயது ஆகின்றது என்றால் 20 கிலோதான் உடல் சரீரம் இருக்க வேண்டும். அப்படி வளர்ந்து வரும் பொழுது அந்த வயதுக்கேற்ப வளர வேண்டும். இல்லாவிடில் விகாரமாக தெரியும். 8 வயது பையன் 6 அடி 5 அங்குலம் இருந்து 85 கிலோ வெயிட், அதாவது பருமனாக இருந்தால் எல்லோரும் ஆஹா இவ்வளவு குண்டாக இருக்கிறாரே என்று கேலி செய்வார்கள். ஆகையால் அதிவிதமதாக வயதுக்கு ஒப்ப வளர வேண்டும். 16 வயதும் ஆகி சிவகலைகள் ஆகமங்கள் மிகவும் மறை ஓதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல். சிவகலைகள் சைவ நூல்கள் சிவ ஆகமங்கள் மிக்க வேதங்களை ஓதும் அன்பர்களுடைய அவர்களுடைய திருவடிகளை நினைந்து துதிக்காமல் தெரிவையர்கள் ஆசை மிஞ்சி வெகு கவலையாய் உழன்று திரியும் அடியேனை உந்தன் அடிசேராய். மாதர்களின் மீது ஆசை மிகுந்து அதன் காரணமாக மிக்க கவலையுடன் அலைந்து திரிகின்ற அடியேனை உனது திருவடிகளில் சேர்க்க மாட்டாயா முருகா என்று கேட்கிறார். மௌன உபதேச சம்பு சும்மா இரு சொல்லற என்று எனக்கு உபதேசம் செய்தாயே முருகா. சும்மா இரு என்ற மௌன உபதேசத்தை செய்த சம்பு. மதி அருகு வேணி தும்பை பிறைச்சந்திரன் அருகம்புல் கங்கை ஆறு செம்பகப்பூ தும்பைப்பூ இவையெல்லாம் மணிமுடியின் மீது அணிந்த மகதேவர், தன்னுடைய மணிமுடியிலே மேல் அணிந்த மகாதேவர் சிவன் மனமகிழவே அணைந்து, மனம் மகிழும்படியாக அவரை அணைத்து கொண்டு ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமார துங்க வடிவேலா, அவரது இடப்புறத்தில் வந்தமர்ந்த பார்வதியின் குமாரனே, பரிசுத்தமும் கூர்மையும் உடைய வேலினை உடையவனே, பவனி வரவே உகந்து மயிலின் மிசையே திகழ்ந்து படியெதிரவே நடந்து நடந்த கடல் வீரா, இவ்வுலகை சுற்றி வரவே ஆசை கொண்டு மயிலின் மீது ஏறி விளங்கி பூமி அதிரவே வலம் வந்த வீரக்கடல் அணிந்த வீரனே முருகா. இந்த பூமியை ஒரு நொடியில் வலம் வரும் பொழுது பூமி தாய் அழகான குழந்தை ஒன்று மயிலின் மேல் சுத்துகிறதே என்று அதை பார்த்து கொண்டே திரும்பினாளாம். அப்படி சுத்த ஆரம்பித்ததுதான் இந்த உலகம் என்று ஒரு கருத்து நிலவு வருகிறது. ஆகவே பூமி அதிரவே வலம் வந்த, அவ்வளவு வேகமாக சுத்தி இருக்கிறார். வீரக்கடல் அணிந்த வீரனே, பரமபதமே செறிந்த முருகன் எனவே உகந்து பழனிமலை மேல் அமர்ந்த பெருமாளே, மோட்ச வீட்டில் பொருந்தி நின்று முருகன் என விளங்கி பழனிமலையில் வீற்றருளும் பெருமாளே என்று இந்த பாடலிலே அழகாக கூறியுள்ளார் அருணகிரிநாதர். அவனிதனிலே பிறந்து மதலை என்னவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளையோனாய் அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய் சிவகலைகள் ஆகமங்கள் மிகவும் மறை ஓதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல் தெரிவயர்கள் ஆசை மிஞ்சி வெகு கவலையாய் உழன்று திரியும் அடியேனை உன்றன் அடி சேராய். மௌன உபதேச சம்பு மதியருகுவேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவர் மனமகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமார துங்க வடிவேலா பவனி வரவே உகந்து மயிலின் மீசையே திகழ்ந்து படியதிரவே நடந்த கடல் வீரா பரமபதமே செறிந்த முருகனெனவே உகந்து பழனிமலை மேலமர்ந்த பெருமாளே. சிவகலைகள் ஆகமங்கள் மிகவும் மறை போதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல் தெரிவயர்கள் ஆசை மிஞ்சி வெகு கவலையாய் உழன்று திரியும் அடியேனை உன்றன் அடி சேராய். பரமபதமே தெரிந்த முருகன் எனவே உகந்து பழனிமலை மேலமர்ந்த பெருமாளே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மீண்டும் நாளை சந்திப்போம்.